Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், உங்களுடைய பிஎஃப் பணத்தை எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வீட்டில் இருந்த வண்டி ஆன்லைனில் எடுத்துக்க முடியும். அது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ தற்போது அதன் பயனாளர்கள் எளிமையாக வந்து பயன்பெறும் வகையில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலயமா பிஎஃப் தொகை வந்து விட்ரா செய்ய அனுமதிக்கிற புதிய வழிமுறையை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதன் மூலயமா இபிஎஃப் பயனாளர்கள் அவருடைய பிஎஃப் தொகையை வந்து வெளியில் போய் எடுக்க நீண்ட காலம் வந்து அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சூழ்நிலை அந்த நிலையை வந்து இந்த செயல்முறை வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த செயல்முறையை வந்து வெற்றிகரமாக செய்து முடிக்க உங்களிடம் வந்து கண்டிப்பாக வந்து umang app அப்படின்ற ஆப் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஓய்வூதிய நிதி அமைப்பான ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ சமீபத்தில் வருங்கால வைப்பு நிதி வைத்திருப்பவர்களுக்கு பல புதிய செயல்முறைகளையும் விதிமுறைகளையும் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்து செயல்படுத்த துவங்கியிருக்கிறாங்க. ஸோ இபிஎஃப் தனது பயனர்கள் எளிமையான முறையில் வந்து பயன்பெறும் வகையில் புதிய மாற்றங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப் சேவையை வந்து அவங்க ரொம்ப மேம்படுத்தி வரத்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிஎஃப் பணத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் இனி வெளியில் எங்கேயும் ரொம்ப அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக ஒரு புது வழியை தான் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஈஸியாக ஆன்லைனில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பல புதிய மாற்றங்களுக்கு இடையில பிஎஃப் தொகையை வந்து வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் கிளைம் செய்யறதுக்கு அனுமதிக்கும் புதிய வசதியை வந்து அவங்க சமீபத்தில் அறிமுகம் செஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பி இபிஎஃப்ஓ பயனர்கள் அல்லது பிஎஃப் கணக்கில் இருக்கும் தொகை விட்ரா செய்ய முயலும் மக்கள் அருகில் உள்ள இபிஎஃப் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை எதுவும் முற்றிலுமாக குறைக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா umang app மூலயமா நீங்கள் வந்து விட்ரா பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தற்போது பிஎஃப் தொகையை umang ஆப்ஸ் மூலயமா விட்ரா செய்ய அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா umang ஆப்ஸை பயன்படுத்தி நீங்கள் வந்து பிஎஃப் தொகையை வீட்டில் இருந்தபடியே விட்ரா செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு நீங்கள் umang ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கிறவங்க கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் umang ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கிறவங்க வந்து ஸோ ஆப்பிள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் umang ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய E P F O விருப்பத்தை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி சென்ட்ரிக் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ரைஸ் கிளைம் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுடைய இபிஎஃப் யூஏஎன் நம்பர் வந்து கேட்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு விட்ராலை வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளைம் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் வந்து ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ அவ்வளோதான். அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்களுடைய பிஎஃப் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டை வந்து விட்ரா பண்ண அமௌண்ட்டை வந்து அவங்க கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. அதாவது நீங்கள் கிளைம் வந்து ஓகே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து பிஎஃப் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து உங்கள் மொபைலுக்கு வரும். அதாவது உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நாங்கள் கிரெடிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் வந்ததுலேருந்து மூணு நாளில் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அப்போ நீங்கள் போய்ட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி நீங்கள் பிஎஃப் அமௌண்ட் எடுக்கிறதுக்காக வெளியில் நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இபிஎஃப் அலுவலகத்துக்கு நேரில் செய்ய வே போகணும் அப்படின்ற தேவையும் உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த செயல்முறையை செய்து முடிக்க கரெக்டாக நீங்கள் செய்யறதுக்கு அவங்க வந்து சில முக்கியமான மூணு நிபந்தனைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நிபந்தனைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சுருக்கணும். ஸோ அது என்னென்ன அந்த மூணு நிபந்தனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஏஎன் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரோட கண்டிப்பாக லிங்க் ஆகிருக்கணும். அடுத்தது உங்களுடைய ஆதாரில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். மூணாவது umang ஆப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதாரோட லிங்க் ஆகிருக்கணும். இது எல்லாமே இருந்தது அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே umang ஆப் மூலயமா உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.